ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். நமது ஐ தமிழ் சேனல் சார்பாக வருகிற பதினோராம் தேதி சனிக்கிழமை அன்று சென்னையில் கோபதி நாராயண சுவாமி செட்டி சாலை சர்பிட்டி தியாகராயா ஹாலில் திரு அசோகா ஜோதிடர் அவர்களுடன் மாபெரும் கேளக்கியர் சித்தர் பக்தர்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெறவுள்ளது. பக்தர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம்.
நிச்சயமா கொஞ்சம் பேசாத வரைக்கும் ரொம்ப அமைதியான இந்த பிள்ளை என்னமோ இருக்கு அப்படின்னு நினைப்போம். பட் அவங்க பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா நிறுத்த மாட்டாங்க.
நிறுத்த முடியும்.
ஒன்றும் இல்லை, ஒரு சிலர்லாம் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணினா எப்படா ஐயோ இவங்க ஃபோன் வருதா, அவங்க ஒன் ஹவர் பேசுவாங்க, பயமா இருக்கு, ஃபோன் எடுக்கவா வேணாமா அப்படிலாம் யோசிப்போம்.
ஆமா ஆமா,
அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேசுற பேசுறதும் புதன் தான். அதுல வந்து விளிம்பு வக்ரம் பரிவர்த்தனை இருந்துச்சுன்னா புதனுடைய கிரகம் சந்திரன் பவரா இருந்து புதன் விளிம்பு வக்ரம் பரிவர்த்தனை இருந்ததுன்னா கம்யூனிகேஷன் கட் ஆகுது. இதே வந்துட்டு அவங்க புதன் ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க, சந்திரன் நல்லா பலமா இருக்கு, புதனும் சூப்பர் பலமா இருக்கு அப்படின்னா இவங்கெல்லாம் உங்க வீட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு ஒண்ணும் இல்லை, சொந்தக்காரன் ஊருக்கு போறோம்னா கூட எல்லாம் சேர்ந்து குடும்பமா போவாங்க, வரும்போது ஏதாவது பஞ்சாயத்தோட தான் சண்டை எல்லாம் வரவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்கும். பொதுவாக அந்த டிரைவர் இருக்கிற இடத்துல இதெல்லாம் வந்து ஒரு அனுமானம் தான், ஒன்னோட ஒண்ணு செயின் லிங்க் அப்படிங்கிற மாதிரி இந்த சூழ்நிலைகள் அமையும். இதே வந்து டாக்டர்ஸ் கேட்டீங்க இல்லையா, ஒரு மீது ஆர்வம், நான் பண்ணியே ஆகணும், ஒரு ஆஃபீஸர் ஆகணும். அவர் கையில என்ன வச்சிருந்தாரு, ஃபுல்லா எக்யூப்மெண்ட்ஸ் போட்டு சுடுறது, அந்த சத்தம், ரத்தம் பார்க்கறது, நிறைய பேர் இந்த ஒரு பலி, ஆஹ் அந்த போர், அந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஏதாவது சக்சஸ் கொடுத்த நபர்கள் இல்லாம அவங்களால நடக்கவே முடியாது.
நிச்சயம் ஒரு போர் குணம் கொண்டவங்களா இருப்பாங்க.
எல்லாமே ஜெனட்டிக் தான். இப்போ ஒரு நோய் வரணும்னா கூட நமக்கு ஒரு நோய் வரணும் வரணும்னு விதி இருக்குன்னா அது நம்ம குடும்பத்துல இல்லாம நமக்கு வராது. அது மாதிரிதான் திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்துல ஒண்ணுமே இல்லாம ஒரு ஜீரோவா இருந்த ஒருத்தர் வந்து முன்னுக்கு வராரு அப்படின்னு நிறைய பேர் பாக்குறோம்.
நிச்சயம்.
அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்லாம் பாக்குறோம். பார்த்தா அவங்களுடைய மூதாதைகள் யாராவது ஒரு வகையில் ஏதாவது அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. பண்ணாம இங்க ஒரு தவறு பண்றது, தனக்கான வாழ்க்கையை தானே தேடிக்கிறது, அவமானப்படுறது, அசிங்கப்படுறதுக்குமே பார்த்தீங்க இந்த நிறைய பெண்கள் விஷயத்துல வீக்கா இருக்க ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குறுக்கேது. இப்போ ரெண்டு எக்ஸ்ட்ரீமானதுக்கும் ஒரே கிரகம் தான். அதே கிரகத்தை அவங்க எப்படி அடக்கி ஆள்றாங்க, கையாளுறாங்கன்றதை பொறுத்து தான் அந்த கிரகம் மாறுது. பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்துல இந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நிறைய இப்போ இவங்களுக்குலாம் வந்து அந்த
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில rajanadi Eswari மேம் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா. இப்போ ட்ரெண்டிங்ல என்ன இருக்குன்னா, நம்ம மஞ்சுமெல் பாய்ஸ் படம் வந்ததுக்கு அப்புறம் இன்ட்ரோவர்ட் எக்ஸ்ட்ரோவர்ட் அப்படின்னு ஒரு ரெண்டு கேரக்டர்ஸ் சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேருடைய கிரக அமைப்புகள் ஜாதகத்துல எப்படி இருக்கும் மேம்?
இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் மேம், ஒரு கிரகம் பவரானா ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க அப்படின்னு சொல்றோம். ஒரு சிலர் வந்து தொண தொண தொணன்னு பேசிட்டே இருப்பாங்க, வாயை மூடவே மாட்டாங்க. ஐயோ இந்த பொண்ணு ஏன்டா இவங்ககிட்ட பேசணும் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன்ற கிரகம் பவரா இருந்தால் தான் சில பேருக்கு வந்து நல்லா பேசுவாங்க. இப்போ நம்ம உட்காந்து நம்ம மீடியாவில் பேசுறோம்னா நமக்குலாம் பேச்சு திறன்றதுதான் பட்டிமன்ற பேச்சாளர்கள்லாம் போய் போகணும் அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து அந்த சந்திரனும் பவரா இருந்தால் மட்டும்தான் முடியும் இல்லைங்களா?
நிச்சயமா
இந்த பேச்சு திறன், மற்றவங்களை வந்துட்டு ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணி சொல்லக்கூடிய விஷயம் விதம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்திரன் தான். இந்த சந்திரன் ராகு, சந்திரன் கேது இருக்கிறது, ஒரு சில பேர்கள் இருக்கு சந்திரனுடைய சந்திரன் சம்மந்தப்பட்ட பேர்கள். இந்த மதி, வெண்மதி இந்த மாதிரியான பேர்களா இருக்கும் பார்த்தீங்களா? யாரெல்லாம் சந்திரனுடைய பேர்களா இருக்காங்களோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரகலா, சந்திரரேகா இந்த மாதிரிலாம் பேர் இருக்கும். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருக்க மாதிரி இருப்பாங்க. பட் அவங்க தான் எக்ஸ்ட்ரோவர்ட். எக்ஸ்ட்ரீமாக கொஞ்சம் பேசாத வரைக்கும் ரொம்ப அமைதியான இந்த பிள்ளை என்னமோ இருக்கு அப்படின்னு நினைப்போம். பட் அவங்க பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா நிறுத்த மாட்டாங்க.
நிறுத்த முடியாது.
ஒன்றும் இல்லை, ஒரு சிலர்லாம் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணினா எப்படா இவங்க, ஐயோ இவங்க ஃபோன் வருதா, இவங்க ஒன் ஹவர் பேசுவாங்க, பயமா இருக்கு, ஃபோன் எடுக்கவா வேணாமா அப்படிலாம் யோசிப்போம்.
ஆமா ஆமா.
அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன்ற பேர் வச்சிருக்கக்கூடிய சந்திர சந்திர கிரகம் பவராக இருக்கக்கூடிய பேர் வச்சவங்க தான் ஃபோன் எடுத்தாங்கன்னா வைக்க மாட்டாங்க. மணிக்கணக்கில் பேசுவாங்க விடாப்படியா. இல்லை இது அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் அவங்களோட மனசுக்கு தான் ஒப்பிச்சா மட்டும்தான் அவங்க திருப்தி அடைவாங்க. அந்த மாதிரியான நபர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன்ற கிரகம் பவராக இருக்கிறதுனால. அதுலேயே ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்குமா. ஒரு சிலர் எடுத்து விடுறது வரைக்கும் தான் பிரச்சனை, ஓப்பன் பண்ணி விட்டோம்னா அவங்க டக்கு டக்கு டக்குன்னு வந்துருவாங்க. சில பேர் வந்து ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணிப்பாங்க, ரொம்ப அமைதியாக இருக்க மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்குள்ள வந்துட்டு பேசாத வரைக்கும் அமைதியாக, இந்த புனையும் பால் குடிக்குமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் அவ்வளோ விஷயங்கள் அவங்களுக்குள்ள இருக்கும். பேச ஆரம்பிச்சாங்க இந்த ஃபோன்லாம் தொந்தரவு பண்ணக்கூடிய நபர்கள்லாம் இந்த சந்திரன் தான். ஏன்டா நீ ஏன்டா இப்படி இருக்க, ரொம்ப அமைதியா இருக்காதுடா, அப்படி கொஞ்சம் பேசேன்டா நம்ம நிறைய பிள்ளைங்களை சொல்லுவோம். ஆனா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்க அமைதியா இருப்பாங்க, நிறைய விஷயங்கள் உள்வாங்குவாங்க. அந்த ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போறது ரெண்டுமே இது வந்து சந்திரன் சம்மந்தப்பட்டதான்.
ஓகே.
சந்த அவங்களோட ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படையா பேசுறதுக்கு இந்த சந்திரன் பவரா இருக்கும்னு சொல்றோம் இல்லையா? இதுல புதன் கொஞ்சம் விளிம்பு வக்ரம் பரிவர்த்தனைனா பேசுறதுக்கு தயக்கம் காட்டுவாங்க. பேசுற பேசுறதும் புதன் தான். அதுல வந்து விளிம்பு வக்ரம் பரிவர்த்தனை இருந்துச்சுன்னா புதனுடைய கிரகம் சந்திரன் பவரா இருந்து புதன் விளிம்பு வக்ரம் பரிவர்த்தனை இருந்ததுன்னா கம்யூனிகேஷன் கட் ஆகுது. இதே வந்துட்டு அவங்க புதன் ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க, சந்திரன் நல்லா பலமா இருக்கு, புதனும் சூப்பர் பலமா இருக்கு அப்படின்னா இவங்கெல்லாம் வாயை திறந்தாங்க மூட மாட்டாங்க, அப்படியே பேசிட்டே இருப்பாங்க.
இப்போ இன்ட்ரோவர்ட்டா இருக்கவங்களுக்கு புதனுடைய ஆதிக்கம் மட்டும் இருக்கும்.
புதன் வந்து விளிம்புல வக் வக்ரம் பரிவர்த்தனை அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இவங்க வந்து கொஞ்சம் ஷை டைப்பா இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய ஸ்கில் திறமையெல்லாம் இருக்கும், ஆனா வெளிப்படுத்த மாட்டாங்க, பேச மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
புதன் கொஞ்சம் டேமேஜா இருந்தா.
இப்போ பல துறைகள்ல பலரும் வேலை பார்க்குறாங்களா மேம்? இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா ஒரு போக்குவரத்து துறை, டிரான்ஸ்போர்ட்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கிரக அமைப்புகள் ஜாதகத்துல எப்படி இருக்கும்? சில பேர் பாத்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில எல்லாருமே டிரைவர்ஸா இருப்பாங்க, எல்லாருமே டாக்டர்ஸா இருப்பாங்க. இவங்களுக்கு எந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கும் மேம்?
மேம் இப்போ நீங்க ரெண்டு பேருமே கரெக்டா பாத்தீங்கன்னா நீங்க எடுத்ததே உங்களுக்கு தெரியாம தான் எடுத்திருக்கீங்க. கரெக்டா அந்த ரெண்டு ரெண்டு துறைக்குமே கரெக்டா ஒரு கிரகம் வேணும், அந்த கிரகத்தை தான் நீங்க எடுத்திருக்கீங்க.
ஒரு கிரகம்.
எப்படின்னா இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் தான் ஒரு இயக்கம் தொடர்பான விஷயம். அப்போ போக்குவரத்து அப்படின்னு எடுத்துக்கும் போது சந்திரன் அங்க பலமா இருக்கும். செவ்வாய் சந்திரன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த சனி செவ்வாய் சந்திரன் அது வேலையா பாக்குறாங்க அப்படின்னா சனி செவ்வாய் சந்திரன் இந்த மூணு காம்போ இருந்துச்சு அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து இந்த போக்குவரத்து துறையில டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறது, டிரான்ஸ்போர்ட் ஏஜென்சிஸ் வைக்கிறது, ஒரு சின்ன குட்டியான முதற்கொண்டு கூட வச்சு அதுல வந்து வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்களா இருக்கட்டும், கார் டிரைவர்ஸா இருக்கட்டும், இந்த லக்ஸரி கார் ஓட்டுறாங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் சுக்கிரன் ராகு இருந்துச்சுன்னா அவங்களாம் லக்ஸரி கார்ஸ் ஓட்டுவாங்க.
அப்போ செலிபிரிட்டிஸ் எல்லாருக்குமே அந்த நீங்க சொல்ற அந்த கிரக அமைப்புகள் இருக்கும்.
ட்ரை அவங்க அவங்களுக்குமே செவ்வாயும் பலமா இருக்கும்ப்பா, செவ்வாயும் பலமா இருக்கும், சுக்கிரன் ராகு, சுக்கிரன் வந்து கொஞ்சம் நல்லா நிலையில இருக்கும். அப்ப பொதுவாக வந்து சுக்கிரன் வந்து காரை பிடிக்குங்க. இந்த குட்டியான இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் அந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்குறோம். அப்ப செவ்வான்ற கிரகம் பவரா இருந்துச்சு அப்படின்னா சனி, செவ்வாய், சந்திரன் இதெல்லாம் பலமா இருந்தாலும் டிரைவர் இருப்பாங்க. இவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா பாண்டின்ற பேர்ல கண்டிப்பா ஒரு டிரைவர் இருப்பார். உங்களோட குடும்பத்துல பாத்தீங்கன்னா பாண்டிங்கிற ஒருத்தர் வந்து டிரைவரா இருப்பாரு. அதே மாதிரி இவங்க வீட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு ஒண்ணும் இல்லை, சொந்தக்காரன் ஊருக்கு போறோம்னா கூட எல்லாம் சேர்ந்து குடும்பமா போவாங்க. வரும்போது ஏதாவது பஞ்சாயத்தோட சண்டை எல்லாம் வரவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்கும். பொதுவாக அந்த டிரைவர் இருக்கிற இடத்துல இதெல்லாம் வந்து ஒரு அனுமானம் தான், ஒன்னோட ஒண்ணு செயின் லிங்க் அப்படிங்கிற மாதிரி இந்த சூழ்நிலைகள் அமையும். இதே வந்து டாக்டர்ஸ் கேட்டீங்க இல்லையா, ஒரு ஆயுதத்தை எடுத்து ஆப்ரேஷன் பண்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
நிச்சயமா.
அப்போ ஒரு உடலை அறுக்கிறோம், அந்த ஒரு ரத்தம் பார்க்குறோம், ஊசியெல்லாம் வச்சு குத்துறோம்னா அதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம், பராக்கிரமம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய். அவங்களோட டாக்டர்ஸோட ஜாதகத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வக்ரம் விளிம்பு பரிவர்த்தனை அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாதகத்துல சூரியன், குரு எல்லாமே பவராக இருக்கும், புதனும் பவராக இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். அதுல சனியுமே ஒரு தொடர்பு படும், ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது கூட இருக்கலாம். அந்த மாதிரி தொடர்பு பட்டால் மட்டும்தான் இவங்கெல்லாம் வந்துட்டு மெடிக்கல் ஃபீல்டே வரணும்.
இப்போ அதே போல நான்வெஜ் கட் பண்ற இடத்துல எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கும் நீங்க சொன்ன மாதிரி இந்த எண்ணங்கள்லாம் இருக்கணும்.
கண்டிப்பாமா, இப்ப நிச்சயமா செவ்வாய்ன்ற கிரகம் வக்ரம் விளிம்பு பரிவர்த்தனை அதிகாரமா இருந்து உச்சம் நீச்சமா இருந்து இந்த மாதிரிலாம் இருந்தாதான் இவங்க எல்லாமே அந்த கசாப்பு கடை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றோம்னாலே அவங்க ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கும்.
சோ அவங்களுக்கும் அப்படிதான் இருக்குமா?
இவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து துணிச்சல் மிக்கவங்களா இருப்பாங்க. அவங்களோட இதுவே வந்து எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. நான் இப்போ என்னை எடுத்துட்டு போய் நீங்க ரத்தத்தை பார்த்தா ஐயப்பா எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு நான் சொல்லக்கூடிய ஆளு. பட் என்னோட ஜாதகத்துல செவ்வாய் பலம் பலமா இருந்தாலும் பலவீனமா இருக்கான்னு பாத்தீங்கன்னா பலமா இருந்தா நான் டாக்டர் ஆயிருப்பேன், நான் பலவீனமா இருந்தா என்ன பயப்படுவேன். எப்படின்னா அந்த பலம்ன்ற ஒரு விஷயம் எப்படின்னா இப்ப செவ்வாய் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க, எக்ஸ்ட்ரீமா எதையுமே போய் அடுத்து வேலை பார்க்கக்கூடிய தைரியத்தை கொடுக்கும். சில பேருக்கு செவ்வாய்க்கு எது இருந்ததுன்னா அதை பத்தி பயங்கள் கூட இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு. இப்போ செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி தான் ரத்தத்தை பார்க்கணும், அறுக்கணும், கூர்மையான ஆயுதங்கள் யூஸ் பண்றது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயினோட ஆதிக்கம்.
செவ்வாயோடைய ஆதிக்கத்துல நிச்சயமாங்க. அதே போல இப்போ ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், நான் வந்து ஒரு புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், இதுக்கு வந்து என் ஜாதகத்துல எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு ஒருத்தர் பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆஹ் இப்போ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா சக்சஸ் ஆகுமா, ஃபெயிலியர் ஆகுமா, இதை எந்த கிரக அமைப்புகள் வச்சு கண்டுபிடிக்க முடியும்?
மேம் பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா சூரியன்ற கிரகம் உங்களோட ஜாதகத்துல எப்படி இருக்கு, நம்ம சனி தான் தொழில்காரகன்னு பாக்குறோம். சூரியன் அப்படின்ற கிரகம் எப்படி இருக்கு பிசினஸ்ன்னு கேட்டீங்க இல்லையா, உங்க ஜாதகத்துல சூரியன் பவரா இருந்தா மட்டும்தான் உங்களால ஓன் பிசினஸ் பண்ண முடியும். சூரியன்ற கிரகம் பவர் மீன்ஸ் இப்ப நம்ம முதல்ல பேசியிருக்கோம் சூரியன் எந்த இடத்துல எல்லாம் எந்த பவரா இருக்கும் அப்படின்ட்டு.
ஆமா
அந்த மாதிரி விளிம்புல இருந்தாலும் சரி இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிசினஸ் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு வகையில நான் பிசினஸ் பண்ணியே ஆகணும், சொந்த தொழில் பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அவங்களோட ஜாதகத்துல குரு செவ்வாயோ செவ்வாய் விளிம்பு இல்லாம இருந்து சுக்கிரன் ராகு கேது பிரச்சனை இல்லாம இருந்தாங்கன்னா இவங்களுக்கு நல்லபடியா போயிடும், பிரச்சனை இல்லாம நல்லபடியா பண்ணுவாங்க. சப்போஸ் செவ்வாய் பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்ண போறேன் அப்படின்னா செவ்வாய் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். செவ்வாய் வக பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இவங்க பார்ட்னர்ஷிப் பண்ணக்கூடாது. ஷேர் ட்ரேடிங் போகணும்னா கூட இவங்களுக்கு செவ்வாய் பலமா இருந்தால் தான் போவாங்க. அப்போ இவங்கெல்லாம் வந்துட்டு அதுல அவங்களோட ஜாதகத்துல பவரா இருந்தால் அதை பண்ணக்கூடாது. அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கு, பிரச்சனைகளை கொடுத்துடலாம். குரு செவ்வாய் இருக்கா கண்டிப்பா ஏதாவது ஒரு தொழில் ரீதியாக போய் மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குமோ அந்த இடத்துல கவனமா இருக்கும். சொந்த தொழில் பண்ணணும்னாலே சூரியன் பவரா இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும்.
இப்போ இப்போ பார்த்தோம்னா இந்த காலகட்டத்துல ஆஹ் பெண் தொழில் முனைவோர் அதிகமாயிக்கிட்டே வராங்க.
நிச்சயம்
ஒரு பொண்ணு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா அப்படியே ரொம்ப முன்னேறிட்டே போறாங்களே. சோ அவங்களுக்கு எந்த கிரக அமைப்புகள்லாம் சாதகமா இருக்கு மேம்?
மேம், ஆண் பெண் அப்படின்னு கிடையாதுமா. பொதுவாக வந்து தொழில் முனைவோராக இருக்கட்டும், எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்துல சூரியன்ற கிரகம் பவரா இருந்தால் மட்டும்தான் அவங்களால தொழில் பண்ணவே முடியும். இன்னைக்கு வந்து ஒரு பேர் புகழ் அந்தஸ்துன்னு இருக்கு. இப்ப வெறும் நம்ம தொழில் ஆரம்பிக்கிறோம், யார் வேணா தொழில் ஆரம்பிக்கிறோம், ஒருத்தவங்க வெளிப்படையா வெளியில தெரியுறாங்க, ஒரு சின்ன லெவலில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய நம்ம இன்னைக்கு பெண்கள் சாதனை பெண்கள் யூடியூப்லாம் திறந்தீங்க அப்படின்னா ஒரு ஏகப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய பெண்களை பார்க்குறோம்.
நிச்சயமா.
அவங்களாம் வந்து சும்மா யூடியூப்ல பேருக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய அளவில் ரீச் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் நானே பார்த்தேன், நிறைய பேரை வியந்தது உண்டு. அப்படிலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்குலாம் அவங்களோட ஜாதகத்துல சந்திரன்ற கிரகம் வந்து பலமா இருக்கும், ஃபெமிலியரை கொடுக்கும்.
ம்.
அவங்களோட ஜாதகத்துல குறிப்பிட்ட ராசி கட்டங்கள் வந்து ரொம்ப ஃபெமிலியரா இருக்கும். ஃபெமிலியர் ஆகிறதுக்குன்னு ஒரு சில கிரக அமைப்புகள் இருக்கு மேம்.
ஆமா.
அது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கன்னி ராசியில ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, துலா ராசியில ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, மீன ராசியில ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் வந்து புகழ் பாடப்படுவாங்க.
ம்.
ஃபெமிலியரான பர்சன்ஸா இருக்காங்க. மக்கள் மத்தியில ஒரு பேர் புகழ் அந்தஸ்து கீர்த்தி செல்வாக்கு இதெல்லாம் பெறக்கூடிய நபர்களாகவும் பார்க்க முடியும். பார்க்கறத இப்ப நிறைய பார்க்குறோம். இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்டது நீங்க சொன்ன மாதிரி நிறைய தொழில் முனைவு, நிறைய அவார்ட்ஸ் வாங்குறாங்க, செலிபிரிட்டிஸா மாறுறாங்க.
ஆமா.
இவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலே அவங்களோட ஜாதக கட்டத்துல கண்டிப்பா ஃபேமிலியான ஒரு ஆளா வந்துடுறாங்க.
அதே போல இப்போ விளையாட்டு துறையிலையும் நிறைய பேர் இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க. எப்போ பார் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ். அவங்களுடைய ஜாதகத்துல கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் மேம்?
நிச்சயமா மேம். ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு எடுத்துட்டாலுமே நம்ம சொன்ன மாதிரி செவ்வாய் தான் உடல்காரகன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை இயங்கக்கூடிய ஒரு நபர்களா பார்க்குறோம். இப்போ அவங்களோட ஜாதகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா செவ்வாயின்ற கிரகம் பலமா இருந்தா மட்டும்தான் ஒருத்தவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் வீரராக வருவாங்க. நிறைய பார்க்குறோம் இப்பெல்லாம் வந்து இத்தினூண்டு பசங்க கூட நல்லா ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு உடம்ப ஃபிட் பண்றேன், நம்ம இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, நிறைய ஃபிட் பண்ணிட்டு நான் வந்து இப்பயே வந்துட்டு இதுவா என்னை வந்து பாடி பில்டிங் பண்ணி காட்டுறேன் அப்படின்ற அளவுக்குலாம் ரெண்டு சுண்டக்காரங்க இப்போ பண்றாங்க.
நிச்சயமா. ஆமா. பாடி பில்டிங் பண்ண போறேன். ஆமா.
அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகம் பலமா இருந்தால் தான் பண்ண முடியும். மோஸ்ட் ஆஃப் அந்த உடல் ரீ உடல் ரீதியாக ரொம்ப அக்கறை எடுக்கிறவங்களும் இந்த செவ்வாய்ங்கிறது தான். உடற்பயிற்சி இவங்க வீட்டுக்கிட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட போற வழியிலையும் சரி ஜிம் ட்ரைனிங் ஒரு ஆஃபீஸ் இருக்கும், இல்லைன்னா அது சம்மந்தப்பட்ட சொல்லித்தரக்கூடிய நபர்கள் இருப்பாங்க, இவங்களோட ஃப்ரெண்டாக கூட அவங்க இருப்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரி நபர்கள் தான் இவங்களுக்கு. இது என்னன்னா அந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட பேர்கள் தான் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக கூட அமைவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ இந்த ஃபிட்னஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து செவ்வாய்னு பார்க்குறோம். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் வீரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நம்ம கிரிக்கெட் வீரர்கள் எடுத்துக்கிறோம், நிறைய ஹாக்கி பிளேயர்ஸ், நிறைய ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வான்ற கிரகம் பலமா இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட் ரிலேட்டட்ல பெரிய அளவில் அவார்டு வாங்குறாங்க, நிறைய பணம் பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து சூரியனும் பவராக இருக்கும். சூரியன் செவ்வாய் காம்போ இருக்கா, அவங்க வந்து அரசு துறையில பெரிய அளவில் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் எடுத்துக்கிறோமே, இப்போ ஸ்போர்ட்ஸ்ன்னு பார்க்குற போது நம்ம இந்த மாதிரி பார்க்குறோம். சூரியன் செவ்வாய் சேம் அதே சூரியன் செவ்வாய் தான் ஒருத்தவங்களோட ஜாதக பலமா இருந்தால் தான் ஒருத்தர் வந்து மிலிட்ரி ஆஃபீஸர்ல பெரிய ஆளா இருக்க முடியும். இப்போ
போலீஸ் அந்த மாதிரி துறைகள்.
நிச்சயமா இப்போ ரீசெண்டாக அமரன் படம் பார்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் கூட உங்களுக்கு அந்த கிரக அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா அவரோட ஜாதகத்துல கண்டிப்பா சூரியன்ற கிரகமும் செவ்வாய் கிரகமும் பலமா தான்.
ஆமா மேம்,
ஒரு விட விஷயத்தை விடாப்படியா எனக்கு இதன் மீது ஆர்வம், நான் பண்ணியே ஆகணும், ஒரு ஆஃபீஸர் ஆகணும். அவர் கையில என்ன வச்சிருந்தாரு, ஃபுல்லா எக்யூப்மெண்ட்ஸ் போட்டு சுடுறது, அந்த சத்தம், ரத்தம் பார்க்கறது, நிறைய பேர் இந்த ஒரு வலி, ஆனா அந்த போர், அந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் செவ்வாய் அதே அந்த போர் குணத்துக்கு என்ன ஒரு இது வேணுமோ, ஒரு விடாப்படியான ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு என்ன சொல்லுவாங்க, எதையும் வெறித்தனமா செய்யக்கூடிய ஒரு தன்மை தான்.
நிச்சயம் ஒரு போர் குணம் கொண்டவங்களா இருப்பாங்க, தைரியம்.
ஒரு கிரிக்கெட்ல ரன் எடுக்கணும்னாலும் சரி, உங்களுக்கு என்ன வேணும், கண்டிப்பா அந்த கிரகம் பவரா இருந்தா மட்டும்தான் நான் ஓடி அதை ஜெயிச்சே ஆகணுங்கிற அந்த வெறித்தனம் வந்து இதுல வரும்.
நிச்சயமா.
அப்போ மோஸ்ட் ஆஃப் இந்த செவ்வாய் செவ்வாய் கிரகம் பவரா இருக்கு, சூரியனும் பவரா இருந்துச்சு. மோஸ்ட் ஆஃப் இவங்கெல்லாம் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ்ல தான் நிறைய பெரிய ஆளா வராங்க. அவங்க எல்லாம் சந்திரனும் பலமா இருக்கும்.
அதே போல ஒரு முக்கியமான துறை அரசியல். அரசியல்ல சாதிக்க நினைக்கிறவங்க, அரசியல்ல வரணும்னு நினைக்கிறவங்க, அவங்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கும்?
மேம் வந்து ஒரு ஃபெமிலியர் ஆகுறதுன்ற மாதிரி நம்ம பார்த்த மாதிரி இது வந்து அரசியல் சம்மந்தப்படும் போது இவங்க குடும்பத்துல யாராவது அரசியல்ல இருந்தாங்க அப்படின்னா இவங்களும் அந்த அரசியல் சார்ந்த ஆர்வம் இருக்கும். ஒரு காலத்துல எங்களோட ஊர்ல வந்து ஒரு கிராமத்துல ஒரு தாத்தா பஞ்சாயத்து தலைவரா இருந்தாரு அப்படின்னாலும் இந்த பேரன் வந்து பஞ்சாயத்து தலைவருக்கு ஈவனா அந்த ஊர்ல ஒரு எம்பியா வந்து இருப்பார். அவங்க அப்பாவோ அல்லது அவங்களுடைய வாரிசுகளோ ஏதோ ஒரு வகையில வந்துடுறாங்க. அப்போ அவங்களோட ஜாதகத்துல பாத்தீங்க அப்படின்னா சூரியன் பவரா இருக்கும். ஜெனட்டிக் அப்படின்னு எடுக்கும்போது பரம்பரை சார்ந்து என்னோட தாத்தா கவர்மெண்ட்ல பெரிய ஆஃபீஸரா இருந்தாரு, ஒரு அரசியல்வாதியா இருந்தாரு, நான் அடுத்து எங்க அப்பா இருந்தாரு, இன்னைக்கு நான் இருக்கேன், அடுத்து என் பிள்ளை வருவான் அப்படின்ற அளவுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்துலதான் சூரியன்ற கிரகம் பவரா இருக்கும். ஜெனட்டிக்கா அப்படிங்கும் போது சனி, அவங்க ஜாதகத்துல சனி பவரா இருந்தா மட்டும்தான் அது நடக்கும்.
நிச்சயமா மேம்.
ஏன்னா இப்போ ஒரு திடீர் புகழ் அப்படின்றது எங்க எங்க திடீர்னு அது எப்படி ஒருத்தவங்க வந்து சக்சஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்துல ஏதாவது சக்சஸ் கொடுத்த நபர்கள் இல்லாம அவங்களால நடக்கவே முடியாது. எல்லாமே ஜெனட்டிக் தான். இப்போ ஒரு நோய் வரணும்னா கூட நமக்கு ஒரு நோய் வரணும் வரணும் விதி இருக்குன்னா அது நம்ம குடும்பத்துல இல்லாம நமக்கு வராது. அது மாதிரிதான் திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்துல ஒண்ணுமே இல்லாம ஒரு ஜீரோவா இருந்த ஒருத்தர் வந்து முன்னுக்கு வராரு அப்படின்னு நிறைய பேர் பாக்குறோம்.
நிச்சயம்.
அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்லாம் பாக்குறோம். பார்த்தா அவங்களுடைய மூதாதைகள் யாராவது ஒரு வகையில ஏதாவது அச்சீவ் பண்ணியிருப்பாங்க, பண்ணாம இங்க வராது. அடுத்தடுத்து அவங்களுடைய ஜென்ரே ஜென்ரேஷன்ல பாக்குறது பார்க்க முடியும். ஒரு சின்ன ஒரு ஊர்ல வந்து ஊராட்சி தலைவர்ல இருந்து இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருந்து ஒரு விவோ ஆஃபீஸரா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரிலேட்டட்ல பெரிய போஸ்டிங்ல இருக்கக்கூடிய நம்ம பெரிய அளவில் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் சூரியன் பவராக இருக்கும். சூரியன் பவராக இருந்தால் தான் நடக்கும். அது ஜெனடிக் ஜெனட்டிக்காக இருந்தால் கண்டிப்பாக நடந்தே தீரும். இல்லைங்க இப்போ ஒருத்தர் வந்து வெயிட் பண்ணான்னு வச்சுக்கோங்க, மூணு தலைமுறைக்கு முன்னாடி என்னோட தாத்தா வந்து பெரிய ஆளாக இருந்தார், பட் எங்கள் ஃபேமிலியில் அடுத்து எங்கள் அப்பாவும் வர முடியல, எங்கள் சித்தப்பா வரல, எங்கள் மாமா வரல, யாருமே வரலங்க, நான் போராடிட்டு இருக்கேன்னு நீங்கள் கண்டிப்பாக வந்துடுவீங்க, கவலையே படாதீங்க, உங்களுக்கு அதுக்கான அங்கீகாரம் கிடைச்சிடும்.
நிச்சயமா. அதே போல இப்போ ஆன்மீகத்துல ஈடுபாடு கொண்டவங்க நிறைய பேர் பார்க்க முடியுது. டிவோஷனலா அவங்க போகணும் அப்படின்னாலும் டிவோஷனல் ஸ்பீச் பேசுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் கிரக நிலைகள் எப்படி இருக்கும் மேம்?
மேம் எக்ஸ்ட்ரீமான எல்லா கிரகத்துக்குமே ரெண்டு குணாதிசயங்கள் இருக்கு. ஒருத்தர் வந்து குருக்கேது இருக்கு ஒருத்தரோட ஜாதகத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமான ஞான தேடல் இருக்கவங்களுக்கும் அந்த கிரகம் வேணும். ஒரு தவறு பண்றது, தனக்கான வாழ்க்கையை தானே தேடிக்கிறது, அவமானப்படுறது, அசிங்கப்படுறதுக்குமே பார்த்தீங்க இந்த நிறைய பெண்கள் விஷயத்துல வீக்கா இருக்க ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குருக்கேது. இப்போ ரெண்டு எக்ஸ்ட்ரீமானதுக்கும் ஒரே கிரகம் தான். அதே கிரகத்தை அவங்க எப்படி அடக்கி ஆள்றாங்க கையாளுறாங்கன்றதை பொறுத்து தான் அந்த கிரகம் மாறுது. பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்துல இந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நிறைய கேது அப்படிங்கிறது ஞானக்காரகன்னு சொல்றாங்க பொதுவாக. இப்போ இவங்களுக்குலாம் வந்து அந்த இறை நம்பிக்கை இந்த மாதிரியான விஷயங்கள் தேடல்கள் நிறைய இருக்கும். பொதுவாக வந்து உங்க ஜாதகத்துல ஒன்றும் இல்லை, கோச்சாரத்திலேயே வந்து குரு மேல கேது போகும்போதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம்ல வந்து எங்களுக்கு திடீர்னு வந்து ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல தான் போய் நிறைய டிவோஷனலாக கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு பயணம் பண்ணிட்டு வருவாங்க. இதே வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துல அஃபேர் வரும். இந்த இந்த எக்ஸ்ட்ரீமாக கொடுக்குற ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் அது அந்த கிரகம் தான் கொடுக்குது. அப்போ அது அவங்களுடைய மனநிலையை பொறுத்தது.
நிறைய விஷயங்கள் எங்க ஐ தமிழ் நேயர்களுக்காக இங்க வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay D I A contact nine zero four three three nine two one double one nine zero nine five double one double one five one. தினமும் காலை பத்து மணியில் இருந்து மதியம் ஒரு மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.
நமது ஐ தமிழ் சேனல் சார்பாக வருகிற பதினோராம் தேதி சனிக்கிழமை அன்று சென்னையில் கோபதி நாராயண சுவாமி செட்டி சாலை சர்பிட்டி தியாகராயா ஹாலில் திரு அசோகா ஜோதிடர் அவர்களுடன் மாபெரும் கேளக்கியர் சித்தர் பக்தர்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெறவுள்ளது. பக்தர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம்.